ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்ட்ட எனக்கு பிடிச்ச விஷயம்னா ஏகப்பட்டது சொல்லலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவர் இறந்ததுக்கப்புறம் அவரை நிறைய சேனல்ஸில் பார்க்கும்போது அவரை பற்றி ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தை தான் வந்து எல்லாருமே வந்து போர்ட்ரேட் பண்ணாங்க. அவர் அப்படி நியூஸ் சேனல்லையா இருக்கட்டும், யூடியூப் சேனல்ஸ்லேயா இருக்கட்டும், ஓப்பனாக சொல்லணும்னா கட்ட பஞ்சாயத்துக்காரரு அப்படிங்கிறத அவரை அப்படிங்கிற இதுதான் வந்து எல்லா அது ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரர் நடந்த கூட ஒரு கேங் வார் இப்படியான ஒரு இதுதான்.
நியூஸ் சேனல்லையா? அவரை.
ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, is not at all like that. அவர் ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு மனுஷன். சூப்பரான மனுஷன்னா யார் போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு அவர் பழகுனாலும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவர். ஆம்ஸ்ட்ராங் அண்ணா வந்து அவருக்கு ஒரு அரசியல் ஆர்வம் எப்போவுமே இருக்குது. முதல்ல அவர் வந்து பூவை மூர்த்தியார் கூட இருக்கிறாரு. அவருடைய காலத்துக்கு அப்புறமா டாக்டர் பீமாராவ் தலித் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏரியாவில் ஆரம்பித்து அந்த அசோசியேஷன் மூலிமா அவரால் என்ன முடியும், அந்த மக்களுக்கு என்ன பண்ண முடியும், என்ன சேவை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் செஞ்சிட்ருக்காரு.